என்னது Champions Trophy-லா India கிடையாதா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கான ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. அது என்ன விஷயம் என்னன்றதை இந்த வீடியோவில் சொல்கிறோம், நல்லா கேளுங்க. எஸ், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா Champions Trophy வருது, மினி வேர்ல்ட் கப்புன்னு கூட அதை சொல்லுவாங்க முன்னாடி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த முறை பாகிஸ்தானில் நடக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏ குரூப் பின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு எட்டு டீமை வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு போட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க நாலு பேர் இந்த பக்கம், இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம் இந்த பக்கம் குரூப்பில் போடுங்க, இந்த பக்கம் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இந்த பக்கம் குரூப்பில் போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ ஒரு அதிர்ச்சியான தகவல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தானில் வந்து விளையாட மாட்டோம் ஃபார் செக்யூரிட்டி ரீசன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வரணும் நாங்கள் வரணும்னு நீங்கள் ஐசிசி ஆசைப்பட்டீங்கன்னா துபாய் இல்லை ஸ்ரீலங்காவில் மேட்சை வைங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதனால் பாகிஸ்தான் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா திகிலுண்டு கிடக்குதுன்னே சொல்லலாம். ஆயிரம் கோடி செலவில் Champions Trophy பண்ணி கிரவுண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து சொன்னால் என்னங்க அர்த்தம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐல வந்து ஒன் ஆஃப் the main ஹெட்டான ரோஜர் பின்னி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் மட்டும் பிசிசிஐ மட்டும் முடிவெடுக்கிற விஷயம் இது கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டேயே நாங்கள் கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசித்து தான் இந்த முடிவை எடுக்க முடியும். ஸோ வந்து அவங்க தான் வந்து நீங்கள் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக வேணான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வந்து நீங்கள் துபாய் ஸ்ரீலங்கான்னு வச்சிங்கன்னா எங்களுக்கு நோ ப்ராப்ளம், Champions Trophy வந்து ஆடுறதுல எங்களுக்கு என்ன இருக்குது, நாங்கள் இப்போ புதுசாக நிறைய கோச்சஸ் வேறு அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம், எங்கள் திறமையை காட்ட வேணாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ Champions Trophy பாகிஸ்தானில் வந்து நடக்கிற பட்சத்தில் இந்தியா போகாதுன்னு சொன்னாங்கன்னா ஐசிசிஐ பிசிசிஐக்காக அது அவங்க வென்யூவாக மாற்றுவாங்களா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறையா பாகிஸ்தானுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செக்யூரிட்டி ரீசன்ஸ்னால பிளேயர்ஸை தாக்குனாங்க, கிரவுண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதை எறிஞ்சாங்க இதை எறிஞ்சாங்க. ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து கிரவுண்ட்லேயே ஹெலிகாப்டர் இறங்கி அப்படியே கூட்டு போன கதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் இது இந்த முடிவு பிசிசிஐ எடுத்திருக்கிறது சரியா தவறா என்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.